பிரசாந்த்னு ஒருத்தர் ஒரு படம் தயாரிச்சிருக்கிறாரு. அந்த படத்தில் இவருக்கான சம்பள பாக்கி பத்து லட்சம் ரூபா.
ம்.
இவர் சம்பள பாக்கியை கேட்க போன மனுஷன்ட்ட, இந்த மெடிக்கல் ஷாப்லாம் போவீங்கல்ல, ஒம்பது ரூபா ஐம்பது காசுக்கு மருந்து வாங்கினீங்கன்னா ஐம்பது காசு சில்லறையிலேருந்து ஹால்ஸ் கொடுப்பான் தெரியுங்களா?
ஆமா. ஆமா.
அதே போல பத்து லட்ச ரூபா பணத்தை பாக்கியை கேட்டப்பனா அவனை ஹெராயின் கொடுத்துருக்காங்க. இந்த ஹெராயினை வாங்கி ஒரு முறை பயன்படுத்தினால் அது திரும்ப திரும்ப தூண்டும். அதுதான் அதை அடிக்ட் பண்ணும் மனிதனை. ஒரு முறை நீங்கள் யூஸ் பண்ணிட்டாலே அடிக்ட் தூண்டுன்றாங்க டாக்டர்ஸ்.
ம்.
ஒரு தடவை யூஸ் பண்ணால் எப்படிங்க அடிக்ட் ஆக முடியும்?
ம்.
ஒரு முறை யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அது உன்னை கேட்கும், உன் மூளை உன்னை கேட்கும், திரும்ப திரும்ப உன்னை அதை அனுபவிக்க சொல்லும், அந்த அது உனக்கு கேட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் சொல்கிறாங்க.
ம்.
நான் சில எனக்கு நான் ஆக்சுவலாக நான் ஒரு மெடிக்கல் லேப் டெக்னீஷியன். அது சார்ந்து இப்போ இருக்கிற மருத்துவர்கள்ட்ட நண்பர்கள்ட்ட நான் கேட்டப்ப, ஒரு தடவை நீ அதே போல் பொருட்களை யூஸ் பண்ணிட்டீன்னா ஒன்று உன் மூளை அதுக்கு அடிமையாயிடும். அப்போ அது அந்த நேரத்தில் அதை கேட்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அதை தேடி நீ ஓட செய்வே. அப்போ பத்து லட்ச ரூபா பணம் நம்ம பணம் இருக்குது, ஐயா நீங்கள் நேற்று கொடுத்தீங்க நல்லா இருந்துச்சு, இன்னைக்கு கொடுங்க இன்னைக்கு கொடுங்க இன்னைக்கு கொடுங்க, இந்த ஆள் அடிக்ட் ஆகிட்டார்.